الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே ஆகிரத்துடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை விசாரிக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக ஏராளமான சாட்சிகளை அல்லாஹ் கொண்டு வருவான். அப்படி அல்லாஹ் கொண்டு வரக்கூடிய சாட்சிகளைத்தான் நாம் தொடர்ச்சியாக இந்த உரையிலே பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே நாம் செய்த செயல்பாடுகளை எப்படி நம்முடைய கண்களுக்கு முன்னால் சாட்சிகளாக கொண்டு வந்து நிப்பாட்டுவான் என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சூரத்துல் பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயத்தில் 13, 14 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். வகுல்ல இன்சானின் அல்சம்நாஹு தாயிருஹு ஃபீ உனுகி வ நுஹ்ரிஜு லஹு யௌமல் கியாமதி கிதாபை யல்காஹு மன்சூரா. ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலும் நாம் ஒரு குறிப்பேட்டை மாட்டியுள்ளோம். அந்த குறிப்பேட்டை மறுமை நாளில் அதை அவனுக்கு ஒரு புத்தகமாக நாம் வெளிப்படுத்துவோம். அதை விரிக்கப்பட்ட நிலையில் அவன் பெற்றுக்கொள்வான். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது செய்த செயல்பாடுகளை எல்லாமே ஒரு குறிப்பேட்டில் அல்லாஹ் ரெக்கார்டு பண்ணி அந்த குறிப்பேட்டை ஒரு புத்தகமாக அல்லாஹ் என்ன செய்றான், மறுமையில் வெளிப்படுத்துவான். அதை அவன் என்ன செய்வான், விரிக்கப்பட்ட நிலையில் அதை அவன் பெற்றுக்கொள்வான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றான், இக்ரா கிதாபக்க, நீயே படிச்சு பார், உன்னுடைய ஏட்டை நீயே படிச்சு பார். கஃபா பி நஃப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா, இன்றைய தினம் உன்னை பற்றி கணக்கெடுக்க நீயே போதுமானவன். இந்த மறுமை நாள்ல நானா என்ன செய்ய தேவையில்லை, பெரிய அளவுக்கு சாட்சிகளை கொண்டு வர தேவையில்லை. நீயே உன்னுடைய ஏட்டை படித்து பார்த்து நீயே என்ன செய்ய, கணக்கு போட்டுக்கொள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே சொல்லுவான் என்று இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு விதத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். இரண்டு மலக்குகளை வைத்து அவன் எழுதி கொண்டிருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் கழுத்துல ஒரு குறிப்பேட்டெல்லாம் மாட்டி வச்சிருக்கிறான். அது நமக்கு தெரியாது, ஆனால் மறைவா இருக்கிறது. இன்றைக்கு மனிதன் என்ன செய்யறான், ஒரு சின்ன சிப்புல ஏராளமான விஷயத்தை உள்ள வடிச்சிடுறான். அத்தனை ஜிபி இத்தனை ஜிபின்னு சொல்றாங்களா இல்லையா? ஒருவனுடைய ஏராளமான அந்த வரலாறுகளை என்ன செய்யறான், ஒரு சின்ன சின்ன ஒரு சிப்பில் வந்து வைக்கிறான்னு சொன்னா, மனிதனுக்கே இப்படி முடியுதுன்னு சொன்னா படைத்த ரப்புக்கு முடியாம இருக்குமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை முழுவதுமே அவனுடைய ஹிஸ்டரி முழுவதுமே எல்லாம் என்ன செய்யறான், ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு குறிப்பிட்டெல்லாம் மாட்டி வச்சிருக்கிறான். அதைத்தான் என்ன செய்வான், மறுமையில தருவான். அன்புக்குரியவர்களே, நாம செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே பதிவு செய்யப்படும். நாம நினைப்போம் இதெல்லாமா ரெக்கார்ட் பண்ணப்படும், இதெல்லாமா நாளை மறுமையில வந்து பேசணும்னு நினைப்போம். எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம. உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, சில நேரத்துல சில மனிதர்கள் சில காரியங்கள் செய்வார்கள், யாருக்கு தெரியாம பண்ணுவாங்க. இப்ப தன்னுடைய வீட்டை வந்து முன்னாடி பெருக்குவாங்க, இந்த வாசலை பெருக்குவாங்க. பெருக்கக்கூடிய நேரத்துல குப்பைகள்லாம் ஒண்ணு சேரும். இந்த குப்பைகள் என்ன செய்வாங்க, கரெக்டான மாதிரிக்கு எந்த இடத்துல போடணுமோ அதுல போடணும். ஆனா அப்படி போடுறது கிடையாது. என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அடுத்த வீட்டு காம்பவுண்ட்ல என்ன செய்வாங்க, இப்படி அந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் பார்த்துட்டு அள்ளி போட்டுருவாங்க. அல்லது பக்கத்து வீட்டுல போட்டு விட்டுருவாங்க, தள்ளி விட்டுருவாங்க, யாருமே பார்க்கலண்டு. இது கூட ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கும். இது அநியாயம் தானே. இது கூட என்ன செய்யப்படும், ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கும். எந்த காரியமா இருந்தாலும் சரி, நாம செய்யக்கூடிய சின்னது பெருசு எல்லாத்தையுமே என்ன செய்யப்படும், அந்த ஏடு பதிவு செய்யப்பட்டு கொண்டு இருக்கும். இதைத்தான் மறுமையில் அவன் பார்ப்பான். நாளை மறுமையில பேசுவான், இந்த ஏட்டுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அந்த மனிதன் என்ன செய்வான், மறுமையில புலம்புவான் என்று அல்லாவே திருமறை குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஏடுகள் இரண்டு விதத்துல வழங்கப்படுகிறது. மறுமை நாள்ல ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய குறிப்பேடு அந்த புத்தகம் இரண்டு விதமாக வழங்கப்படுகிறது. ஒன்று வலது கையில கொடுக்கப்படும், இன்னொன்று இடது கையில கொடுக்கப்படும், அல்லது முதுகுக்கு பின்னாடி கூட கொடுக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய ஏட்டை நமக்கு வலது கையில் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தரணும். வலது கையில நாம் பெற்றுக்கொண்டவங்கள மிக லேசான விசாரணை நம்ம சந்திப்போம். வெற்றி பெற்றவர்களுக்கு தான் என்ன செய்வான், அவருடைய ஏட்டை வலது கையில் கொடுப்பான். சூரத்துல் ஹாக்கால் அல்லாஹ் பேசுறான், எப்படி அந்த ஏடு எந்த ஸ்டைல கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் 69வது அத்தியாயம் 19ல இருந்து 29வது வசனத்துக்கு அல்லாஹ் பேசுறான். ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பி யமீனிஹி ஃபயகூலு ஹாவு முக்ரஉ கிதாபியா இன்னி லலன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா. யாருடைய ஏடு அவரது வலக்கரத்தில் கொடுக்கப்படுகிறதோ அவர் சொல்லுவார், வாருங்கள், எனது ஏட்டை படியுங்கள், எனது கேள்வி கணக்கை சந்திப்பேன் என நான் நம்பியிருந்தேன். வலது கையில புத்தகத்தை வாங்கினவங்க என்ன செய்வாங்க? வாருங்கள், என் ஏட்டை படியுங்கள், என் விசாரணை தொடங்குங்கள், இந்த கேள்வி கணக்கை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு தெரியும் என்று அவர் சொல்லுவார். நான் நம்பியிருந்தேன் என்று அவர் கூறுவார். ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. அவர் உயர்ந்த சொர்க்கத்தில் திருப்தியான வாழ்க்கையில் இருப்பார். சுப்ஹானல்லாஹ். மறுமையில் வலது கையில் ஏடுகள் வழங்கப்பட்டவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்க இருக்கிறான் என்ற செய்தியை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டான். அதே நேரத்தில் தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுகிறான். ஓ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பி ஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காதியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி பிசுல்தானியா. யாருடைய ஏடு அவனது இடக்கரத்தில் கொடுக்கப்படுகிறதோ அவன் புலம்புவான், எனது ஏடு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா, எனது கேள்வி கணக்கு என்ன என்பது பற்றி நான் அறிந்திருக்கவில்லையே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படாமல் நான் மூத்தா போனோனே அதோடு என்னுடைய கதை முடிந்திருக்க கூடாதா என்று அவன் புலம்புவான். எனது செல்வம் எனக்கு பயனிக்கவில்லையே, எனது அதிகாரம் என்னை விட்டும் அழிந்து விட்டது என்று அவன் கூறுவான் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? நாளை மறுமையில ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய ஏட்டை கையில் பெற்றவுடன் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இதுதான் போதுமானது. நம்முடைய ஏட்டை அல்லாஹ் கையில கொடுத்து நீயே படிச்சுக்கோ, நாம செஞ்ச சின்னது பெரியது எல்லாத்தையும் அந்த ஏடு பேசும். ஆமா, நம்ம மறந்துருப்போம், நாம என்ன செஞ்சிருப்போம், நிறைய விஷயங்களை மறந்துருப்போம். ஆனா அந்த ஏடு மறக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமையில் அந்த விசாரணை மன்றத்துல அல்லாஹ் விசாரிக்கிறான் என்பதை சாட்சிகளை கொண்டு வந்து நிப்பாட்டி, நம்முடைய பதிவு புத்தகங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி அல்லாஹ் என்ன செய்வான், விசாரிப்பான் என்பது பார்க்கிறோம். எஸ்கேப் ஆகவே முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், எல்லா சான்றுகளையும் கொண்டு வந்து அல்லாஹ் போட்டு விடுவான். இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹ் சாட்சிகளை கொண்டு வருவான் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை தெரிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சாட்சிகளை கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய பாசம், அல்லாஹ்வுடைய கருணை இல்லாமல் நாம ஜெயிக்க முடியாது. அப்படியே அந்த மகிஷர் மன்றத்தில், விசாரணை மன்றத்தில் அல்லாஹ்வுடைய அன்பையும் கருணையும் அவனுடைய மகத்தான கூலிகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய போதுமானவன் என்று அவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.